அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நமது ப. சிதம்பரம் அவர் இருக்கார்ல, அவர் வந்து மிகப்பெரிய பொருளாதார மேதை, சட்ட வல்லுநர், முன்னாள் மத்திய அமைச்சர், பல பொறுப்புகளை அவர் சுமந்திருக்கின்றார். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காருங்க. அதாவது இந்த இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு முதல்ல 1000 சில்லற கோடின்னாங்க, இப்ப வந்து கிட்டத்தட்ட 3500 கோடிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு விஷயம் என்னன்னா, பாருங்க காங்கிரஸ் கட்சியோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கு எலெக்ஷன் நேரத்துல நாங்க என்ன செலவு பண்ண முடியும் அப்படின்னு. இதை பத்தின விஷயங்கள் எல்லாம் நம்ம விலாவாரியா பார்ப்போம். இதுல ப. சிதம்பரம் அவர்கள் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க, ரொம்ப டீட்டெயில்டான ட்வீட் அது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இந்த டிமாண்ட் நோட்டீஸை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அப்போ வந்து சொலிசிட்டர் ஜெனரல் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் தரப்புல எந்த விதமான கோஎர்சிவ் ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம், இந்த பணத்தை வசூல் பண்ணதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நாங்கள் எடுக்க மாட்டோம், நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து வரவேற்பு தெரிவித்திருக்கிறார் ப. சிதம்பரம் அவர்கள். கூடவே ஒரு சில கேள்வி அவர் கேட்டிருக்காருங்க. கேட்கும்போது அப்படின்னு நியாயமா தான் தெரியுது. என்ன கேட்கிறாரு, Can demands be raised on a political party when all political parties are exempt from income tax? அதாவது நாமெல்லாம் சம்பாதிச்சோம்னா அதுக்கு வந்து டாக்ஸ் கட்டணுங்க. ஆனா அரசியல் கட்சிகள் இருக்கு பாருங்க, அவங்கெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காகவே வந்துக்கிறாங்க இல்லையா? அதனால அரசியல் கட்சிகள்லாம் வந்து இந்த வருமான வரியிலிருந்து விலக்கு பெற்றவை. எவ்வளோ வருமானம் வந்தாலும் அவங்க வந்து வரி கட்ட வேண்டாம், இப்படி ஒரு சட்டம் இருக்குது. அப்போ இவர் கேக்குறாரு, எங்க அரசியல் கட்சிகள்லாம் வந்து வருமான வரியிலிருந்து விலக்கு பெற்றவை அப்படின்னும் போது அவங்களுக்கு போயிட்டு நீங்க வந்து வரி கட்டுங்கன்னு நோட்டீஸ் அனுப்புறீங்களே, நியாயமா அப்படின்னு கேக்குறாரு. பார்க்கும்போது வா நான் கரெக்டா கேக்குறாருப்பா அவரு, டாக்ஸே கிடையாது எக்ஸம்டட்னு சொல்லும் போது அவங்களுக்கு போயிட்டு நீ டாக்ஸ் நோட்டீஸ் அனுப்புறிய, இது மோடி பண்றது சரியா அப்படின்னு தான் தோணும். பினான்ஸ் மினிஸ்டரா வேற இருந்துகிறாரு இவரு, ஹோம் மினிஸ்டரா வேற இருந்துகிறாரு, இவருக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இதை நான் நிறைய பார்த்துருக்கேங்க. ஏன்னா நான் வந்து போத் சைட்ஸ் ஆஃப் ஐல் இருந்தவன். அதனால இந்த பக்கத்துல இருந்தும் சரி அந்த பக்கத்துல இருந்தும் சரி ஏதாவது ஒரு இஷ்யூ எடுத்துட்டு அது அவங்களுக்கு சாதகமான பக்கத்தை மட்டும் காமிப்பாங்க, முழுசையும் வந்து கொண்டு வர்றது கிடையாது. அது வந்து பயங்கரமா பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது பல பேருக்கு புரியறதே கிடையாது. ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்துப்பாங்க, அதுல பாதியை மட்டும் எடுத்துட்டு பாத்தீங்களா இது வந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றது அப்படின்னு, முழுசா படிப்பா அப்படின்னா மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்கன்னு தெரியல. அரசியல் கட்சி இந்த மாதிரி வரி விலக்கு பெற வேண்டும்னு சொன்னா இதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அது பண்ணாததுனால தான் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த மாதிரி இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ஏங்க, காங்கிரஸ் கட்சியில சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டே இல்லையா, வக்கீல்கள் இல்லையா, இல்ல இந்த பொருளாதார, என் அண்ணனே பொருளாதார மேதை தானேங்க, பினான்ஸ் மினிஸ்டர், அவருக்கு தெரியாதா இந்த நான் தேதிக்குள்ள வந்து ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு? அப்படி பண்ணாட்டா இந்த எக்ஸம்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்காது அப்படின்றது அவருக்கு தெரியாதா? யாரும் சொல்லலையா? அவர் கூட இருக்க செக்ரட்டரி பி எல்லாம் இத்தனை வருஷமா அரசியல்ல இருந்துக்கிறாங்க, கட்சியில இருந்துக்கிறாங்க, இதெல்லாம் தெரியாது. ஆனா இப்படி மட்டும் ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுலயும் பாருங்க, ரொம்ப சோக்கா இந்த மாதிரி டிமாண்ட் ரைஸ் பண்ணது தப்புன்னு சொல்லல, அப்படியே ஒண்ணுமே தெரியாத ஒரு காமன் மேன் மாதிரி ஆம் ஆத்மி, மாங்காய் மனிதன் இல்ல, அது சாதாரண மனிதன் மாதிரி, can demands be raised on a political party? பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்ப்பா, அவர் கேட்கறது நியாயம் தானப்பா அப்படின்னு. நான் சொகா கேள்வி கேட்டார் பாருங்க. இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். Can a demand be raised on a political party for tax, interest and penalty that will effectively cripple the party? பாருங்க, டிமாண்ட் பி raised அப்படின்னா அது கேள்வி. That can effectively cripple the party அப்படின்றது அது நீங்க நினைக்கிற ஒரு கான்சிக்வன்சஸ். இப்போ நீங்க வந்து ஒரு அரசு ஊழியர், அவர் ஒரு தவறு செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை டிஸ்மிஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அப்ப கேள்வி கேட்க முடியுமா? ஏங்க, ஒரு அரசு ஊழியர் மீது அவர் குடும்பத்தையே நடுத்தெருவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு பெனால்டி இம்போஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா இது எந்த விதத்துல நியாயம்? அவர் தப்பு பண்ணார், அதை என்கொயரி வச்சாங்க, டிஸ்மிஸ் பண்ணாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதான் பார்க்கணுமே தவிர அவர் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டாங்க, அதை கொண்டு இதுல சேர்க்க முடியுமா? அந்த மாதிரிதான் பண்ணிருக்கிறாரு அண்ணன். கிரிப்பிள் the party அப்படின்னு. ஏன் இத்தனை வருஷமா இது மாதிரி இதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாது யாரோட தப்பு? கிரிப்பிள் த பார்ட்டின்னு சொல்றீங்களே, உங்க கட்சியில கர்நாடகத்துல இருக்க ஒரு சில அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய அபிடவிட் எடுத்து பாருங்க, ஏராளமா இருக்குது. அதனால இது கிரிப்பிள்லாம் ஆகாது, தழை தோங்கும், நல்லா செலவு பண்ணலாம். கட்சிக்காக இது கூட செய்ய மாட்டாங்களா அவங்க கட்சியில இருக்கவங்க? அடுத்த கேள்வி பாருங்க. Can such demands be made during the period when national elections are held to elect a new Lok Sabha? There is no bar. Income tax வந்து இந்த நேரத்துல தான் நோட்டீஸ் அனுப்பணும், இந்த நேரத்துல நோட்டீஸ் அனுப்பக்கூடாது அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அப்படின்னு ஏன் சட்டம் இருக்குதா? நாங்க எவ்வளவு பெரிய சட்ட வல்லுநர் நீங்க, ஹோம் மினிஸ்டர், பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தீங்க, உங்களுக்கு இந்த சட்டம்லாம் தெரியாதா? அப்படியே ஒன்னும் தெரியாத உலகநாத மாதிரி கேள்வி கேட்குறீங்க. இது மாதிரிலாம் பண்ண முடியுமா? தேசிய தேர்தல் நடக்கும்போது அனுப்ப முடியுமா? முடியும். தப்பு பண்ணா எந்த நேரத்துல ஒன்னா அனுப்பணும், அதுதான் குடிமகன் எதிர்பார்க்கிறது. சொல்றாரு பாருங்க. Can free, fair and democratic elections be scuttled by raising preposterous demands for humongous sums of money? What will prevail? Democratic elections or tax demands? Both shall prevail. என்ன சந்தேகம் உங்களுக்கு? இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறீங்களே, இந்த மாதிரி அனுப்புறதுனால ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க நசுக்குகின்றீர்கள் கிடையவே கிடையாது. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா நாங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம், we are above the law அப்படின்னு நினைச்சிட்டீங்களோ? அதனால தான் வந்து இந்த சுச்சுவேஷன் இன்னைக்கு வந்திருக்குன்றது உங்களுக்கு புரியுதா?
எப்படி உங்களுக்கு டாக்ஸ் டிமாண்ட் அமிச்சா உடனே எலெக்ஷன் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடக்காதா? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? சட்டம் வந்து எங்களுக்கு கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்க பாருங்க. இதுதான் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் டெமோக்ராட்டிக் எலெக்ஷன்ஸ்க்கு எதிரானது பாசி அவர்களே. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன சொல்றாரு? Are such demands for tax illegal because they are unreasonable and disproportionate and violate constitutional morality in a democratic country? இவர் பாட்டுக்கு இந்த டிமாண்ட்லாம் இல்லீகல்னு சொல்லிட்டு எங்கேயாவது மாட்டிக்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள கேட்கிறாரு. இந்த டிமாண்ட்லாம் இல்லீகலா கோபால்? ஒண்ணுமே தெரியாத மாதிரி. எனக்கு இந்த செந்தில் கவுண்டமணி ஜோக்கு தான் ஞாபகம் வருது. எப்படி அப்படியே மூஞ்ச பாவமா வச்சுன்னு கேள்வி கேட்கிறாரு பாருங்க இவரு. அன்ரீசனபிள் நீங்க எப்படி சொல்றீங்க? இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதுபடி ஒர்க் அவுட் பண்ணி இதுதாங்க டிமாண்டுன்னு அனுப்புறாங்க. எல்லாம் ரைட்டுங்க. கோர்ட்டுக்கு போனீங்கல்ல, இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்தணும்னு கோர்ட்ல உங்களுக்கு ஏதாவது ரிலீஃப் கிடைச்சதா? ஏன் கிடைக்கல? அதாவது சட்டத்தை முழுமையாக நீங்க ஃபாலோ பண்ணல, அதனால தான் வந்து இந்த டிமாண்ட் நோட்டீஸ் வந்திருக்குன்றது கொஞ்சமாவது புரியுதா உங்களுக்கு? என்ன சோகா கேள்வி கேட்டுனுக்கிறார் பாருங்க. சரி, இந்த இன்கம் டாக்ஸோட முடியல இந்த விஷயம். கச்சத்தீவு பத்தி அண்ணன் அவர்கள் பேசியிருக்காரு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாரு? 1974ஆம் ஆண்டில் இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை திரு மோடி அவர்கள் இப்போது ஏன் கிளப்புகிறார்? என்ன பண்ணுங்க, அவங்க கூட்டணி கட்சிக்கிறாங்கல்ல திமுக, அவங்க தேர்தல் அறிக்கை எடுத்து பார்த்துட்டு, ஏங்க 74ல நடந்ததுங்க, அப்ப நாங்களும் நீங்களும் தானங்க ஆட்சியில இருந்தோம், அப்ப ஏங்க சும்மா இருந்துட்டு இப்ப தேர்தல் அறிக்கையில கொண்டு வரீங்க அப்படின்னு திமுகவை பத்தி கேட்கறதுக்கு தில் இருக்குது அவருக்கு. சொல்றாரு, கச்சத்தீவின் பரப்பளவு 1.9 சதுர கிலோமீட்டர், அதனை தந்து 6 லட்சம் இலங்கை தமிழர்களை மீட்டு, எப்படி நல்லா அண்டர்லைன் பண்ணி பாருங்க, அவர்களுக்கு சுதந்திரமும் புதுவாழ்வும் தந்தவர் இந்திரா காந்தி. உருட்டுனா உருட்டு, உலகமகா உருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதைத்தான் இன்னைக்கு பல பேர் சொல்லி நிற்கிறாங்க. அந்த 6 லட்சம் தமிழர்கள் யார்? இப்போ இந்த இலங்கை இனப்படுகொலை அப்படின்றது வந்து 80களில் ஆரம்பமானது. அப்ப 74ல 6 லட்சம் தமிழர்களை காப்பாற்றினார் அப்படின்னு சொன்னா இனப்படுகொலை அப்போதே ஆரம்பித்து விட்டதா கோபால்? நாமளும் இப்படிதான் கேட்கணும், கரெக்டா? இதனுடைய ஆரம்பம் இதற்கு முன்னாடி இன்னும் ரொம்ப முன்னாடி போகணுங்க. 1964ல ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம் அப்படின்னு ஸ்ரீமாவோ பண்டாரநாயகா, இங்க லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுக்கிடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகின்றது. அதுலதான் பாத்தீங்கன்னா தமிழர்கள் இங்கு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு. எந்த தமிழர்கள்? இலங்கையில ரெண்டு ஒரு பிரிவு இருக்கின்றார்கள். ஒண்ணு வந்து அந்த ஈழத் தமிழர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களத்தான் இலங்கை தமிழர்கள்னு இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இந்த தோட்ட தொழிலாளிகள் அப்படின்னு அந்த கீழே பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஏராளமான தமிழர்கள், அவர்களும் லட்சக்கணக்கில் இருக்கின்றார்கள். அவங்கள வந்து இலங்கை தமிழர்களா ஏற்றுக்கொள்ளவில்லை ஒரு காலத்துல. நீங்கள்லாம் வந்து இந்திய தமிழர்கள் அப்படின்னு. அவங்க என்னவோ 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி அங்க வேலைக்கு போனவங்க கிடையாதுங்க. 2ஆம் தலைமுறை 3ஆம் தலைமுறையெல்லாம் அங்க வந்து இருக்காங்க இந்த தோட்ட தொழிலாளிகளா. ஆனா பிரச்சனை எங்க வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இலங்கைக்கு சுதந்திரம் வந்து தேர்தலும் நடந்த பிறகு இப்ப பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகள் அவங்க கணிசமான இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகள் அப்படின்றதுனால கம்யூனிச ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும்ன்ற ஒரே காரணத்துக்காக இவங்கெல்லாம் வந்து இலங்கை குடிமக்கள் கிடையாது அப்படின்னு அதுக்கு அவங்க கிட்ட ஏராளமான டாக்குமெண்ட் எல்லாம் கேட்டு, நீங்கெல்லாம் வந்து இந்திய தமிழர்கள், நீங்கெல்லாம் உங்க நாட்டுக்கு திரும்பி போங்க அப்படின்னு அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டு, இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர்களுக்காக அன்னைக்கு வந்து அந்த ஈழத்தமிழர்கள் எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்கன்னு கேட்டு பாருங்க. அப்போ இவங்களை என்ன பண்றது, எப்படி திருப்பி அனுப்புறது? ஏன்னா ஏதோ ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்கன்னா பரவாயில்ல, பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்க. அங்க போய் சேர்ந்தவங்களுடைய அடுத்த தலைமுறை அப்படின்னும் போது அவங்க எல்லாம் இலங்கை மக்கள் தானே. அப்படி இருக்குச்சு, அவங்களை எப்படி இந்தியா ஏத்துக்க முடியும் அப்படின்னும் போதுதான் இந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயகே, அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி ஒப்பந்தம் வருகின்றது. அதன்படி இத்தனை லட்சம் பேரை இந்தியாவுக்கு அழைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு அதை நடைமுறைப்படுத்துவதில் கொஞ்சம் தாமதம் இருந்தது. இதுதான் விஷயமே தவிர, ஆனால் இந்த 6 லட்சம் பேரை இவர்கள் வந்து மீட்டு தந்தார்கள் அப்படின்றதெல்லாம் பயங்கரமான டுபாக்கூருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா உறுதியாக இருந்திருக்க வேண்டும். ஏங்க, அவங்க வந்து எத்தனை வருஷமா அங்க இருக்காங்க, அடுத்த தலைமுறையே வந்தாச்சு, நீங்க என்ன அவங்கள வந்து எங்க ஊருக்கு திருப்பி அனுப்புறீங்க? அவர்களும் இலங்கை மக்கள் தான். எப்படி அந்த பக்கம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஈழத்தமிழர்கள்னு சொல்றீங்களா, இவர்களும் இலங்கை தமிழர்கள் தான். இந்த மாதிரி வந்து தமிழர்களுக்குள்ள இவன் வந்து இந்திய தமிழன் ஈழத்தமிழன் பிரிக்காதீங்க அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்கணும். சொல்லல. கொண்டாங்கோ இந்திய தமிழர்களை அப்படின்னு ஏத்துக்கினாங்க. அப்ப இந்திய தமிழர் வேற இலங்கை தமிழர் வேறன்ற மாதிரி எல்லாம் ஆகுது. இதுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் சொல்வார் அப்படின்னு தெரியல. ஆனா இதையெல்லாம் மறைத்து 6 லட்சம் தமிழர்களை மீட்டு காத்து கொண்டு வந்தார் அப்படின்னு கதை விட்டுனுகிறார் பாருங்க அண்ணன் ப சிதம்பரம் அவர்கள். அதாவது வரலாறு நீங்க ஒன்னா படிக்காம இருக்கலாம் முன்னாள் மத்திய மந்திரி பொருளாதார மந்திரி அவர்களே, நாம வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிச்சவங்க. கூடவே என்ன சொல்றார் பாருங்க, திரு மோடி செய்தது என்ன? 2000 சதுர கிலோமீட்டர் இந்திய பூமியை சீனா அபகரித்திருக்கின்றது. பாருங்க, 2000 சதுர கிலோமீட்டர் 42,000 சதுர கிலோமீட்டர். என்ன அவ்வளவு கம்மியா சொல்றீங்க? மறந்துட்டீங்களா?
அந்த பகுதியை பத்தி கேட்கும் போது அங்க ஒரு புல்லு கூட முளைக்காது அப்படின்னு கை கழுவி விட்டவர் தான் உங்க கட்சியின் முன்னோடி ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவர் காலத்துலதான் இந்த 42,000 சதுர கிலோமீட்டர் பரப்பு சீனாவால் ஆக்கிரமிக்கப்பட்டது. எத்தனை பேர் அட்வைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி சீனாவை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. கேட்டாரா? திபேத்தை ஆக்கிரமிக்கும் பொழுது அங்கேயிருந்து அமெரிக்காலன்னு சொல்றாங்க, என்னங்க you are bringing the enemy to your door step. அதுக்கு முன்னாடி நமக்கு அவங்களுக்கும் திபெத் வந்து ஒரு பஃபர் சோனா இருந்தது, நீங்க சும்மா இருக்கீங்களே நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு போது இவர் சமாதான புறா பறக்க விட்டு இருந்தாரு. விளைவு, எதிரி நம்ம வீட்டு வாசல்ல வந்து உட்கார ஆரம்பிச்சு. அமெரிக்கால டீக்ளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், அமெரிக்க அதிபர் நொந்து போயிட்டாரு, அவங்களுக்கே அக்கறை இல்லை, அப்புறம் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு இருக்காரு. இந்த லட்சணத்துலதான் இருந்தது காங்கிரஸ் கட்சி. இந்தியாவுடைய தோல்வி, இழப்பு, சோகம், பின்னடைவு எல்லாவற்றுக்கு பின்னாலும் இந்த காங்கிரஸ் ஏதாவது ஒரு ரூபத்துல கட்டாயம் இருக்கும். இதுவும் அதுதான் ஒண்ணு. 62ல இப்படி ஒரு அடி வாங்கியும் இவ்வளவு நிலத்தை இழந்தும் இவங்க பாடம் கத்துக்கல. ஆர் மேபி சீனா எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டோன்னு சும்மா இருந்தாங்க போல இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா 2013ல அன்றைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்த AK Antony அவர்கள் சொல்றார், அன்டெவலப்டு போர்டர்ல எதுவுமே டெவலப்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்றதையே பாலிசியா வச்சிருந்தோம் அப்படின்றார். நல்லா இருக்குது இல்ல பாலிசி? எதிர்க்க உக்காந்து எனிமி உக்காந்துனுங்கிறான், அவன் எல்லா டெவலப்மெண்ட்டையும் பண்ணிட்டு இருக்கான், டக்குன்னு அவனால மென் அண்ட் மெட்டீரியல் மிலிட்ரி எல்லாத்தையும் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு போது அதுக்கேற்ற மாதிரி நாம தயாராக வேணாம். அன்டெவலப்டு போர்டு, ஒண்ணுமே இங்க இருக்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு பாலிசி அப்படின்னு காங்கிரஸ் கட்சி வச்சு நிக்குது. இதை வேற பெருமையா பாராளுமன்றத்துல சொல்றாரு அன்றைக்கு இருந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர். இவர் கேட்கிறாரு 2000 கிலோமீட்டர், 42,000 கிலோமீட்டர், திருத்திக் கொள்ளுங்கள், 40,000 கிலோமீட்டர் நீங்க முழுங்கி போட்டீங்களா? 42,000 கிலோமீட்டர் சீனாவுக்கு தார வார்த்துட்டு என்ன கூலா கேக்குறீங்க நீங்க? மோடி என்ன பண்ணாரு அப்படின்னு அசாம கை கழுவி விட்டுட்டார். அந்த காலகட்டத்துல நேரு அவர்கள் பேசினதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கொதிக்குங்க. அசாமை நோக்கி சீன படைகள் வருகின்றது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அசாமுக்காக என் இதயம் வருத்தப்படுகின்றது அப்படின்னு போட்டாரு அவர். அவ்வளவுதான், அசாம் லாஸ்ட் டு சைனா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு அவர். இதே யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல பர்மனன்ட் மெம்பர்ஷிப் நமக்கு ஆஃபர் பண்ணாங்க அமெரிக்கால. எந்த முட்டாளாவது இதை வானான்னு சொல்லுவானா? இன்னைக்கு நம்ம ஃபைட் பண்ணின்னு இருக்கிறோம், பல நாடுகள் கிட்ட போயிட்டு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அன்றைக்கு ஆன பிளாட்டர் அமெரிக்கா கொடுக்குறாங்க, இது பாருங்க, இது வந்து கம்யூனிஸ்ட் ஆயிடுச்சு, அதனால நீங்க எடுத்துக்கோங்க அந்த போஸ்ட் அப்படின்னா இவர் சமாதான புறா பறக்க விட்டுங்கன்னு, இல்ல இல்ல நீங்க சீனாவுக்கே குத்துருங்கோ, அவங்களே பெர்மனன்ட் மெம்பரா இருக்கட்டும். இவர் கேட்கிறாரு மோடி என்ன பண்ணாரு அப்படின்னு. இதெல்லாம் நாம ஞாபகம் வச்சுக்கிறோம் நண்பர்கள். இவ்வளோ ரிசோர்சஸ் இருக்க இந்த காலத்திலேயே இப்படி வந்து ஒரு டகால்ட்டி வேலை காமிச்சு நிற்கிறாங்கன்னு சொன்னா, இந்த இன்டர்நெட்டு, சோசியல் மீடியா இதெல்லாம் இல்லாத காலத்துல என்ன ஏமாத்திருப்பாங்க இவங்கெல்லாம்.
அந்த மாதிரி ஏமாளிகளா இருக்க போறோமா இல்ல முயற்சிக்க போறோமா அப்படின்னு முடிவு செய்ய வேண்டியது நீங்க தான் நண்பர்கள். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.